ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரசோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். இந்த மாத கிரக நிலைகள்னு பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் சூரியன், ராகு, புதன், சுக்கிர பகவான், மீனத்தில் சனி பகவான். இந்த மாதத்தினுடைய சிறப்புகள், மாதத்தின் முதல் நாளே நமக்கு தைப்பூச தினம் அமைஞ்சிருக்கு. வருடம் ஃபுல்லா முருகப்பெருமான கொண்டாடிட்டு இருக்கோம். அதுலயும் முழுக்க முழுக்க முருகனையே நினைச்சு உருகி பக்தர்கள் மாலையிட்டு பயணம் செய்யக்கூடிய அந்த ஒரு முக்கியமான பண்டிகை இந்த தைப்பூச தினம். இன்னும் இந்த தினத்தை சிறப்பிச்சு தரத்துக்காக மாலையிட்டு பாத யாத்திரையாக செல்லக்கூடிய பக்தர்களுக்காக நம்மளுடைய தமிழக அரசாங்கம் தைப்பூச தினத்தை கவர்மெண்ட் ஹாலிடேவா அனௌன்ஸ் பண்ணாங்க. சோ அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான தினம் தைப்பூச தினம். இந்த தைப்பூசத்துல இன்னொரு ஸ்பெஷல் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேரு அவரவர் வீடுகள்ல அவங்கவங்க வீட்டுல இருக்க பெண் தெய்வங்களை நினைச்சு அன்றைய தினம் பொங்கலிட்டு படையல் போட்டு வழிபடக்கூடிய ஒரு நன்னாளாவும் இந்த தைப்பூச தினம் திகழ்கிறது. இந்த மாதத்துல பிப்ரவரி 15ஆம் தேதி மகா சிவராத்திரி தினம் அமைஞ்சிருக்கு. அதாவது சிவபெருமான அன்னைக்கு முழுக்க விரதம் இருந்து அன்று இரவு நடக்கக்கூடிய 4 கால பூஜையும் கலந்துகிட்டு கண் விழித்து அத்தனை வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்லி அந்த சிவபெருமான கண் விழிச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்போம். உங்களால முடியலன்னா அந்த 4வது கால பூஜையிலையாவது கண் விழித்து பிரார்த்தனை பண்ணுங்க. அதுவும் முடியலையா, உங்களால முடிஞ்ச அன்னதான பொருட்களோ இல்ல அபிஷேக பொருட்களோ உங்க வீட்டு அருகாமையில இருக்க சிவன் கோயில்களுக்கு வாங்கி கொடுங்க. மகா சிவராத்திரி தினத்துல இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அங்காளி பங்காளிகள் படை சூட அத்தனை பேரும் அவங்க அவங்க குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு வர வழக்கமும் உண்டு. பிப்ரவரி 17ஆம் தேதி இந்த வருடத்திற்கான சூரிய கிரகணமும் அமைஞ்சிருக்கு. சூரியனையே அஸ்தங்கம் பண்ணக்கூடிய ஒரே கிரகம் ராகு பகவான். அப்ப இந்த ராகு பகவான சூரிய பகவான் நெருங்கும் அந்த காலம் தான் சூரிய கிரகணம். அதே போல இந்த சூரிய பகவான் கும்ப வீட்டுல நுழையிற காலம் மாசி மாதம். அந்த கும்ப ராசிக்கு மாசி மாதம்னு ஒரு பேர் இருக்கு. அவங்க அவங்க ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க, நீங்க மாசி மாசம் பிறந்திருப்பீங்க. சூரிய பகவான் கும்ப ராசிங்கிற அந்த கட்டத்துலதான் இருப்பாரு. அப்போ இந்த மாசி மாசம் இன்னும் சிறப்பு. ஏன்னா குலதெய்வ வழிபாடுக்கு பெஸ்ட் மந்த்னா மாசி மாதம் தான். இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய மாசி கலரிங்கிற விஷயம் ரொம்ப ஃபேமஸ். அவங்கவுங்க குலதெய்வம் கோயில்ல கெடாவெட்டு பூஜைகள்ல நிறைய நடக்கும். இந்த மாதம் முழுக்க முழுக்க இறையருள் சூழ்ந்திருக்கு. இந்த மாதம் எல்லாருக்குமே நல்ல மாதமா ஒரு பொன்னான காலமா அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனையும் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் அவங்கவங்களோட குலதெய்வம் அவங்கவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு என்னுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு இந்த வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்க.
எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அத்தனை சோதனைகளையுமே சாதனையா மாத்தக்கூடிய வலிமை பெற்ற மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் தான் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை அசால்ட்டா லெப்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ராசிநாதன் சனி பகவானும் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. மூணாம் இடம்ங்கிறது சும்மாவே தைரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். அப்ப அங்க போய் சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு இதுவரையும் கிடைக்காத தைரியம், ஒரு எது வந்தாலும் பாத்துக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் இப்ப நீங்க பயணம் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுடைய நாலாம் அதிபதி செவ்வாய் பகவான் உங்க ராசியிலே உச்சமாயிருக்காரு. உங்க ராசியிலே உங்க நாலாம் அதிபதி உச்சமானதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு சொத்து நீங்க வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தது உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல உங்களுடைய அம்மாவோட சப்போர்ட் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கு. சுகங்கள் அத்தனையும் என்னென்ன சுகம் இருக்கோ அத்தனை சுகங்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த பிப்ரவரி மாதம். நாலாம் இடத்துக்கு அதிபதியான அதே செவ்வாய் பகவான் தான் உங்களுடைய 11ஆம் இடத்துக்கும் அதிபதி. அப்ப 11ஆம் இடத்து அதிபதி, லாபஸ்தானத்து அதிபதி உங்க ராசியிலேயே அமர்றது தன லாபத்தை உங்களுக்கு கொட்டி கொடுக்கும். இந்த மாதத்தின் இறுதியில செவ்வாய் பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ந்துருவாரு. இதனால என்ன ஆகும்னா பண வரவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2, 5, 8, 11 கனெக்ஷன் ரெண்டாம் இடத்துல இருக்கும். அப்போ எல்லா விதத்திலையும் உங்களுக்கு பணம் வந்து சேரும். உங்க குடும்பத்து மூலியமா, உங்க பேச்சு மூலியமா, உங்க குழந்தைகள் மூலியமா, திடீர் அதிர்ஷ்டத்து மூலியமா, நீங்க பார்க்கக்கூடிய வேலையில இருந்து லாபத்து மூலியமா, அதிக அளவு ப்ராஃபிட், இப்படி எல்லா விதத்திலையும் உங்களுக்கு பணம் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்னே சொல்லலாம் இந்த பிப்ரவரி மாதத்தை. உங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு கன்ஃபார்ம் இந்த மந்த்ல குழந்தை பிறக்கும். உங்க நெருங்கின சொந்தத்துல ஒரு குழந்தை உண்டு, ஒரு புது வரவு உண்டு, உங்க சகோதரருக்கு ஒரு சுப நிகழ்ச்சி உண்டு, அல்லது உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சி உண்டு. நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. புதிய பதவியை தேடி நீங்க போகக்கூடிய வாய்ப்பு அதிக அளவுல இருக்கு. அரசியல் ஈடுபாடுங்கிற எண்ணம் நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு வரலாம், வந்திருக்கலாம். அப்படி ஒருவேளை இருந்தா அதுக்கு இதுதான் கரெக்டான டைம். உங்களோட பேஸ்மெண்ட்டை இந்த மந்த் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு சாங் இருக்கு, வானும் மண்ணும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது உன்னால் ஈஸ்வரான்னு. அந்த மாதிரி எதிரியே உங்க நண்பனாகக்கூடிய ஒரு காலகட்டம். இவங்கதான் என்னோட பெர்ஃபெக்ட் எதிரி, ஒன்னா நம்பர் எதிரி இவங்கதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இந்த மந்த் உங்க தோல்ல கை போட்டு ஜாலியா உங்களோட சேர்ந்து பயணம் பண்ணக்கூடிய உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டா மாறக்கூடிய ஒரு மந்தா இந்த பிப்ரவரி மந்த் மாறப்போகுது. கொஞ்ச நாளாவே நீங்க யார்கிட்ட பேசினாலும் கோவமா பேசிட்டு இருந்திருப்பீங்க, சிடு சிடுன்னு பேசிட்டு இருப்பீங்க, ஒரு டென்ஷனோடய பேசியிருப்பீங்க. நார்மலா நீங்க பேசினா கூட அடுத்தவங்களுக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரியே இருந்திருக்கும். நீங்க சாதாரணமா எந்திரி அப்படின்னு சொன்னா கூட அது அவங்கள மனசு கஷ்டமா வர்ற மாதிரி இருக்கும். நகர்ந்து உட்காரு, தள்ளி உட்காரு அப்படின்னு சொல்லி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட உங்க பேச்சு இந்த மந்த் எப்படி மாறும்னா சாஃப்ட் ஆகும், சிரிச்சுட்டே பேசுவீங்க. உங்களுடைய சொந்தக்காரவங்களே, உங்க வீட்டுல இருக்கிறவங்களே, உங்க நண்பர்களே கேட்பாங்க, நீயா இப்படி மாறிட்ட, நல்லா பேசுற, இதே மாதிரி பேசினா என்ன, நல்லா தானே பழகுற, ஆனா ஏன் உன்னை நீ அப்படியே மாத்திக்கிற, உன்னோட பேச்சே டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு சொல்லி உங்களுடைய கூட இருக்கிறவங்களே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா புதன் பகவான் நகைச்சுவை, சமாதானம், இது எல்லாத்துக்கும் அதிபதி புதன் பகவான். சுக்கிரன்னா சாஃப்ட். இந்த ரெண்டு பேருமே உங்க வாக்குஸ்தானத்துல இருக்காங்க. அதே நேரத்துல சூரிய பகவான் இருக்காரு. அந்த அதிகாரத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இருக்காது. உங்க பேச்சாலேயே அத்தனை பேரையும் வசியப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஆடை சேர்க்கை உண்டு. ஒருத்தருக்கு 2 3 கிடைக்கும். ஒரு சிலருக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அட்லீஸ்ட் ஒன்னாவது வாங்குவீங்க. மைனஸ்ன்னு பார்த்தா செவ்வாய் பகவான் உங்க ராசியிலே இருக்காரு. இரண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்காரு. இதனால என்ன ஆகும்னா ஒரு சிலருக்கு தலை சூடு ஏற்படலாம், அதனால ஹேர் ஃபால் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு காய்ச்சல் வர வாய்ப்பு இருக்கு. மத்தபடி வேற எந்த விதத்துலயும் உங்களுக்கு குறையில்லை. உங்க வேலையில, உங்க படிப்புல, உங்க குடும்பத்துல நீங்க என்ன பண்ணாலும் நல்லா இருக்கும். இருந்தாலும் உங்க ஹெல்த்தை மட்டும் பாத்துக்கிறது ரொம்ப நல்லது இந்த நேரத்துல. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் உங்க ராசியிலேயே செவ்வாய் பகவான் உச்சமானதுனால உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு டொனேஷன் கொடுங்க. அந்த கோயிலுக்கு நீங்க தைப்பூசத்தன்னைக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு உங்க வாழ்க்கை பயணத்தை நடத்த சூப்பரா வழிவிடுவார். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் நிர்மலா ஈரோஜி. நன்றி, வணக்கம்.